ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்கிறது இந்த உலகத்தில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நம்மளை வந்து இளிச்ச வயனாக வந்து பார்த்தீங்கன்னா நினைப்பாங்க. அதே சமயம் ரொம்ப ரொம்ப கெட்டவங்களாக இருந்தால் இவங்க ரொம்ப ரொம்ப கெட்டவங்க அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, கேள்வி கேட்க வேண்டிய நேரத்தில் சரியான ஒரு கேள்வி கேட்கணும், பதில் சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு சரியான பதிலை சொல்லணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளால் சந்தோஷமாக வந்து வாழ முடியும். அதை பற்றி ஃபுல் வீடியோ தான் இதில் வந்து போகிறேன். நீங்கள் மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருக்கோம் வச்சுப்போம். அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு எல்லா விஷயத்துலையுமே சரி, ஒரு இடத்துல பணம் கொடுக்குறாங்கன்னு நினச்சிக்கோங்க. அப்போ வந்து நம்ம தான் வந்து பணம் கொடுப்போம். அப்போ பணம் கொடுக்கும்போது இவங்க தான் இருக்காங்களே, இவங்களே பணம் கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம தலையிலே கட்டுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்கள்ட்ட வந்து நல்லவங்க பைசா வந்து வாங்க மாட்டாங்க. ஒருத்தர் கொடுக்க வேண்டிய ரூபா இருக்குன்னு சொல்லி எல்லா பணத்தையும் அவரே வந்து கொடுத்துருவார். அப்போ என்னாகும், அந்த இடத்துல எதுவுமே செய்ய மாட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து ஜேடிவி சீரியல் பார்க்குறீங்க, அதில் வந்து யார் மீனா வந்து பார்க்குறீங்க. வீட்டில் 3 மருமகள் இருக்கா, அவங்க அம்மா வந்து எவ்வளோ அதிகாரம் பண்ணுறா, ஏற்று ஒரு வார்த்தை கேட்க முடியல. 3 மருமகள்னா 3 மருமகள் தானே வீட்டில் வந்து வேலை செய்யணும், மீனா மட்டும்தான் வேலை செய்யணுமா? அதில் வந்து ரொம்ப நல்லவங்களாக இருந்தால் அப்போ இளிச்ச வாயின்னு தான் சொல்லுவாங்க. நான் ஓவர் நல்லவங்களாக இருந்தாலும் யாருக்கும் வந்து ரொம்ப பிடிக்காது. எல்லாமே ஒரு அளவு, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும், அப்போ அவங்க கேள்வி கேட்டுருக்கலாம், 3 மருமகன் தானே வேலை செய்யணும் அப்படின்னு, நான் மட்டும் ஏன் வேலை செய்யணும் அப்படின்னு அவங்க அந்த இடத்துக்கு. ஆனால் கேட்கறது இல்லை, எல்லா வேலையும் தானே இழுத்து போட்டு செஞ்சுட்டு வந்துட்டு அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு வேலைக்காரியாக இருக்காங்க. அது தப்பாக கேட்டால் அது 100% தப்பு தான். ஏன்னா அந்த இடத்துல நல்லவங்களாக வந்து இருக்கக்கூடாது. அந்த இடத்துல கேள்வி கேட்கணும். 3 பேர் வேலை செய்யணும்னா நான் மட்டும் எதுக்காக வேலை செய்யணும், நான் மட்டும் வேலை செய்யணும் இல்லை, இப்போ ரோகிணி வேலை செய்யல அப்படின்னு கேட்கலாம். இப்போ சீரியலை உதாரணம் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஓவராக இது எல்லா சீரியலுமே வந்து பார்த்துட்டுமே ஹீரோயின் மட்டுமே ஓடி ஓடி வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, எல்லா வேலையும் வந்து பண்ணுவாங்க, மிச்சம் யாருமே வேலை பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்லவங்க வந்து சொல்கிறது. அப்படி தப்பாக கேட்டால் ரொம்ப ரொம்ப தப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து அதே சமயம் வந்து வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கணும். வாழ்க்கையிலையும் அப்படி தான், லைஃப்பில் என்ன அப்படி பார்த்தா லைஃப்லேயும் அப்படி தான். லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்படி தான். நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி பணம் கொடுக்குறவங்க பணம் வந்து கொடுக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்கே வந்து கொடுத்துருவாங்க. சொத்து இது கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து அவன் தான் ரொம்ப நல்லவனாச்சே, அவனுக்கே ஒன்றுமே கொடுக்க வேண்டாம்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து கொடுத்துருவாங்க. கொடுக்கறது மட்டும் கிடையாது, செலவை மட்டும் என்ன பண்ண, செலவை பூரா வந்து அவன் தலையில் கட்டிடலாம்னு சொல்லி செலவை பூரா கட்டுவாங்க. சொத்தை கொடுக்கறது எல்லாமே என்ன பண்ணுவாங்க, மிச்சம் எல்லாருக்குமே வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா மிச்சவங்களாம் வந்து ஐயோ அவன் பொல்லாதவன், கொடுக்கல அப்படின்னா அவன் பொண்டாட்டி அவ்வளோதான் சண்டைக்கு வந்துடுவான், அவன் சண்டைக்கு வந்துடுவான் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப கெட்டவன் பயந்துருவான். கெட்டவனை காட்டிலும் வந்து அந்த இடத்துல வந்து இந்த கெட்டவன் வந்து நல்லவனாக இருக்கான், நல்லவன் வந்து அந்த இடத்துல கெட்டவனாக இருக்கான். நீங்கள் வந்து ஒரு சொத்தை வந்து சொத்தை வந்து பிரிக்கிறாங்க அப்படின்னா அப்போ என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஐயோ அவன் ரொம்ப நல்லவன், நம்ம 5 பைசா கொடுக்கலைனாலும் ஒன்றுமே செய்ய மாட்டான், அவனே கையிலேருந்து செலவு பண்ணி விட்டுட்டு போயிடுவான். ஆனால் இவன் இருக்கானே கொடுக்கல அப்படின்னா அவ்வளோதான், அவனும் பொண்டாட்டியும் ஆடிடுவான், அந்த வம்பே வேண்டாம், அவனுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி பயந்து போய் என்ன பண்ணுவாங்க, சொத்தை வந்து கெட்டவனுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ அந்த இடத்துல யார் கெட்டவனாக இருக்கா? இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பயப்பட மாட்டாங்க. அவன் தான் ரொம்ப நல்லவனாச்சே, அவன் தான் ரொம்ப நல்லவனாச்சே, அவங்க வந்து பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி அவன் ரொம்ப நல்லவனாச்சேன்னு சொல்லி அவனுக்கு எதுவுமே வந்து கொடுக்க போகிறதில்ல. அந்த வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு புறக்கணித்த மாதிரி ஆயிரும். யாருமே எதுவும் கொடுக்கறதில்ல. எதை கேட்டாலும் நம்ம கையிலேருந்து தான் வந்து காசு வந்து செலவழிக்க வேண்டியிருக்கும். காசு வச்சு நம்மளே வந்து எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப வந்து கெட்டவனை காட்டிலும் வந்து ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்படுறது யார் அப்படின்னு கேட்டால் ஒரு நல்லவன் தான் சொல்லலாம். கெட்டவன் வந்து வந்து ஐயோ அவன் கெட்டவன் அப்படின்னு சொல்லி பயந்து போய் எல்லாருமே எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த நல்லவன் அப்படிங்கிறப்போ இதில் இருக்கிறவங்க பாருங்கள், அவங்க தான் வந்து வாழ்க்கையிலே வந்து இளிச்ச வாயன்னு சொல்லலாம். எல்லாத்தையும் அவங்க தலையில் தான் வந்து கட்டுவாங்க. யாரும் எதுவும் பைசா கொடுக்கறதுக்கு இல்லை. வாயை திறந்து கேட்கவும் பயம், வாக்கிறது பயம். அதனால் எல்லா பணத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட தான் வந்து வாங்க வேண்டியிருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த பைசா அது மட்டும் நமக்குன்னு எந்த காசும் வந்து கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க அங்கே கிடையாது. அது போக செலவையும் நம்ம தலையில் வந்து தடவி விட்ருவாங்க. நம்ம தான் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் வந்து செலவு பண்ணணும். அப்போ அந்த இடத்துல யார் அப்படிங்க நல்லவன் அப்படிங்கிறதும் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இளிச்ச வாயன், ஒரு பைத்தியம், அவன் ஒரு இளிச்ச வாயன், அவன் ஒரு பைத்தியம் அப்படின்னு தான் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்னா அவன் பைத்தியம் இளிச்ச வாயன் தான் இந்த சமூகத்தில் வந்து ஒதுக்கப்படுவாங்கன்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே தலையில் கட்டிடுவாங்க. இதனால் பணம் மட்டும் நம்ம கையை விட்டு போகாது, எல்லாமே வந்து நம்ம கையை விட்டு போகுதுன்னு சொல்லலாம். அதனால் நல்லவன் அப்படின்னா அப்போ நல்லவனாக இருக்கக்கூடாது. எங்கெங்கே எந்தெந்த கேள்வி கேட்கணுமோ நல்லவனாக இருக்கவே கூடாது. அதே சமயம் இப்போ கெட்டவனாக இருக்கலாமா? கண்டிப்பாக கெட்டவனாகவும் இருக்கக்கூடாது. அப்போ எப்படி தான் இருக்கணும், எப்படி தான் வாழணும் அப்படின்னு பார்த்தா நல்லவனாகவும் இருக்க வேண்டாம், கெட்டவனாகவும் இருக்க வேண்டாம். கேட்க வேண்டிய நேரத்தில் சரியான ஒரு கேள்வி கேட்கணும். நமக்கு தர வேண்டிய பங்கு எங்கே, ஏது, எப்போ, என்ன ஏதுன்னு பார்த்து அதுக்கு தக்கன அதை வாங்கிக்கணும். அதுதான் வந்து வந்து இருக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து பணம் தராங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் வந்து கேட்டு வாங்கணும். ஒருத்தர் வந்து சொத்து தராங்க, 1 கோடி ரூபா. ஒருத்தர் வந்து சொத்து நிறைய வச்சுருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சொத்தை வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சொத்தையும் அவருக்கு வந்து கல்யாணம் வந்து ஆகலை, எல்லா சொத்தையும் இந்த தங்கச்சி பேரை எழுதி வச்சுட்டாரு. அவர் காரியம் பண்ணுறது என்ன அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தம்பி தான் அப்படி சொல்கிறான்னு தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த சொத்தும் கொடுக்கல. தம்பி கையிலேருந்து வந்து செலவு பண்ணி எல்லாம் வந்து பண்ணுறாரு. அப்போ வந்து நீங்கள் கேள்வி கேட்கலாம், எல்லாத்தையுமே வந்து நீங்கள் இங்கே எங்களுக்கே கொடுத்துட்டீங்க, நாங்கள் எதுக்காக வந்து பண்ணணும், அப்போ ஒரே நாளில் முடிச்சிருங்க அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லிடலாம். அந்த இடத்துல வந்து நீங்கள் சொல்லலாம். இல்லை மேலும் மேலும் அப்போ தான் கையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 25,000 50,000 செலவழிச்சு அவன் வந்து பண்ணுவான். அந்த இடத்துல அவன் நல்லவனாக இருக்கான். அந்த இடத்துல நீங்கள் கேள்வி கேட்கணும், எல்லா சொத்தையும் தங்கச்சிக்கு தானே நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க, எல்லாத்துக்கும் 2 வீடு இருந்து 2 வீடையும் தங்கச்சிக்கு எழுதி வச்சுட்டுருக்கேன். சரி, அப்போ உங்களுக்குன்னு பைசாவே வந்து தரலையே, அப்போ செலவை நான் ஏன் பண்ணணும், நான் எதுக்காக பண்ணணும், அப்போ ஒரே நாளில் முடிச்சிருங்க அப்படின்னு அந்த இடத்துல அந்த கேள்வியை வந்து சரியான இடத்துல நீங்கள் கேட்கலாம். கேட்குறதுக்கு உங்கள் உரிமை இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் நல்லவங்கனால என்னாச்சு, கையிலேருந்து ரூபாய் செலவழித்து ஃபுல்லாகவே வந்து மனத்துக்கு கஷ்டம் போட்டு பைசாவுக்கு கஷ்டம் போட்டு நீங்கள் செய்ய வேண்டியிருக்கு. இதுதான் வந்து நல்லவன் படுற கஷ்டம். பொதுவாக வாழ்க்கையில் வந்து கெட்டவன் வந்து கஷ்டப்படுறதே கிடையாது. மிரட்டி மிரட்டியே ஒன்று அவன் மிரட்டுவான், இல்லை எல்லாருமே அவனை கண்டு பயந்து போய் பைசா கொடுத்துட்றாங்க. இப்படியே எல்லா பைசாவையும் எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் கெட்டவன் அப்படின்னு வந்து கொடுத்துருவாங்க. நல்லவன் மட்டும்தான் வந்து இளிச்ச வாயனா வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கான். அதனால் எப்போ எந்த கேள்வி கேட்கணுமோ அந்த இடத்துல சரியான கேட்கணும். ஒருத்தர் நமக்கு பணம் தரல அப்படின்னா அந்த இடத்துல கேட்கணும், நீ தான் வந்து எல்லா சொத்தையும் கொடுத்துட்டு இல்லை, அப்புறம் நான் எதுக்காக உனக்கு செலவு பண்ணணும், எனக்கு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே, நான் ஏன் செலவு பண்ணணும் அப்படி சொல்லி அந்த இடத்துல ஒரு சரியான கேள்வியை நீங்கள் கேட்கணும். அப்போ கேள்வி கேட்டாங்கன்னா, நான் வந்து ஏதோ உறவுன்னு வந்தேன் அவ்வளோதான், உனக்கு தானே சொத்து வாங்கியிருக்கேன், அப்போ நீ தான் கேட்கணும். ஆனால் அவள் என்ன சொல்லுவா, எல்லாத்தையும் நீ தான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா. இந்த மாதிரி எங்கள் உறவுல அப்படி தான் வந்து நடந்தது. இப்போ அவருக்கு வந்து கல்யாணம் ஆகவே இல்லை. அவர் 2-3 வீடு வச்சுருந்தார். 3 வீடு என்ன பண்ணார் அப்படின்னா எல்லாத்தையுமே தங்கச்சிக்கு கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு ஆனால் தம்பிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா செலவை நீ ஏற்றுக்கணும், செலவு பண்ண மட்டும் தம்பி என்ன பண்ணா செலவு உட்காந்து வந்து கடைசி நாள் காரியத்தை எல்லாம் பண்ணி நிறைய வந்து பண்ணார். இது வந்து எவ்வளோ தவறான செயல். 3 வீடு கொடுத்துருக்காரு, அப்போ அதில் ஒரு வீடு கொடுக்கலாமா கூடாதா? அப்போ அவர் அந்த இடத்துல வந்து செய்யணும். அப்போ அந்த தம்பி அந்த இடத்துல வந்து கேட்கணும், இந்த நாளைக்கு வந்து நான் வந்து செய்யணும் அப்போ நீ எல்லாத்தையும் நீ தாராளமாக கொடு, நான் வந்து ஆனால் உனக்கு நான் எந்த இதுவும் செய்ய மாட்டேன், தம்பிங்க முதல்ல வந்துட்டு போவேன், ஆனால் வந்து நீ வந்து எல்லாத்தையும் கொடுத்துருக்க, ஆனால் உனக்கு நான் இது பண்ணவோ அப்புறம். ஆனால் அங்கே தம்பி என்ன பண்ணார் அப்படின்னா தன்னோட கையிலேருந்து 25,000 ரூபா செலவழித்து ஃபுல்லாகவே வந்து செய்யறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கையிலேருந்து பணத்தை பூரா செலவழித்து செஞ்சார். ஆனால் அந்த தங்கச்சி வந்து தம்பிக்கு 5 பைசா கொடுக்க விட மாட்டா. எப்போவுமே நீங்கள் அவருக்கு பணமே கொடுக்கக்கூடாது, குடும்பத்துக்கு 5 பைசா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிற வரந்தனையும் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமே விட வேணாம், அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது, அவங்க கூட பேசக்கூடாது, அவங்களுக்கு 5 பைசா கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுட்டா அவரும் அந்த பக்கமே வர மாட்டார் பாவம். அதுக்கப்புறம் இறந்து போனவுடனே மட்டும் தம்பி வந்து கூட்டுக்கிட்டா. அப்போ தம்பி வந்து எல்லாமே வந்து தன் கையிலேருந்து பணம் அண்ணன் கொடுக்குற பணம் பூரா தான் வந்து வச்சுன்ட்டா. தங்கச்சி வந்து எல்லா பணத்தையும் வச்சுன்ட்டா. அதுக்கப்புறம் பிஎஃப் அது இதுன்னு கிட்டத்தட்ட ஒரு நிறைய 10 லட்ச ரூபா வந்து 3 வீடையும் வச்சுக்கிட்டா, 10 லட்சம் வச்சுக்கிட்டா. இவர்கிட்ட வந்து சொன்னான், பாவம் நான் கூட எவ்வளவோ சொன்னேன் நீங்கள் செய்யாதீங்கன்ட்டு, அந்த ஒரே நாளில் முடிச்சு விட்ருங்க. நானாக அவர் கேட்கல. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு செஞ்சு தன் கையிலேருந்து ரூபாய் செலவழித்து பண்ணி அதுக்கப்புறம் வேலையெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கா. அப்போ அந்த நல்லவன் படுற பாடம், நல்லவன் அப்படிங்கிறதுனால அந்த மனுஷனை வந்து என்ன பாடுபடுத்துகிறாங்க பாருங்கள். அப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கலாமா?
கண்டிப்பாக கேட்கலாம். நீங்கள் அப்போ வந்து நல்லவனாக இருக்கலாமா கேட்டால் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. கெட்டவனாக இருக்கலாமா? கூடாது. எந்தெந்த இடத்துல கேள்வி கேட்கணுமோ அந்த இடத்துல நம்ம கேள்வி கேட்டால் தான் நமக்கு மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வாயை மூடிட்டு இருப்பேன் அப்படின்னா உங்கள் கையில் இந்த பணத்துக்கு பணமும் போகும், செலவு போகும். இது மட்டும் கிடையாது, என்னெல்லாம் போகுமோ கையிலேருந்து அத்தனையே போகும். அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம கஷ்டப்படுறோம்னு சொல்லணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஒரு நாளும் நம்ம இருக்கவே கூடாது. என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கலாம், அதில் வந்து தப்பு கிடையாது. எதுவாக இருந்தாலும் சரி நியாயமாக இருக்கணும், நேர்மையாக தான் இருக்கணும். மற்றபடி அடுத்தவங்க சொத்துக்கு வந்து அவங்க ஆசைப்பட மாட்டாங்க. ஒரு நாளும் நல்லவங்க வந்து அடுத்தவங்க சொத்தோ எதுவாக இருந்தாலும் நியாயமாக வந்து ஆசைப்பட மாட்டாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லவனாக இருக்கும் ஒன்றா கெட்டவனாக இருக்கும் ஒன்றா நல்லவனாக இருந்தால் அந்த உலகம் தலையில் வந்து மிளகா அரைச்சிரும், இளிச்சவாயன்னு சொல்லி பட்டம் கட்டிடும், பைத்தியம்னு சொல்லிடும். அது சரி கெட்டவனாகவும் இருக்க வேண்டாம். யாரையும் ஏமாற்றி வந்து அதை சேர்க்க வேண்டாம். உழைப்பில் சேர்த்த பணமே நமக்கு போதும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறாங்க, எப்பப்போ எந்தெந்த கேள்வி கேட்கணும், நியாயமான இடத்துல எந்தெந்த கேள்வி கேட்கணும்னு சொல்லிச்சோ அந்த இடத்த வந்து நீங்கள் தாராளமாக வந்து கேள்வியை கேளுங்க. கேள்வி கேட்டு உங்களுக்குள்ள கேள்விகளை உங்களுக்கு வந்து சந்தர்ப்பம் வந்து அமையும் போது அந்த கேள்விகளெல்லாம் நீங்கள் கேட்டுருங்க. கேட்டு அதுக்கு தக்கன வந்து நான் கேள்வியும் நான் கேட்க மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், வாயை மூடிட்டு பயந்து போய் இருப்பேன் அப்படின்னா இந்த உலகம் வந்து உங்களை மதிக்காது. என்றைக்குமே எல்லாருக்குமே பயந்து தான் வாழ்க்கையை வந்து நடத்த வேண்டியிருக்கும். பயந்து பயந்து தான் வாழ்க்கையை வந்து நடத்த வேண்டியிருக்கும். அதனால் என்றைக்குமே அப்படி இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you.